கடகம் கடகராசிக்கு வார ஆரம்பத்துல கடகநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல விரைய வீட்டுல மறைகிறார். ஆகவே இந்த வார தொடக்கத்திலேயே செலவுகளோட இந்த வாரம் ஆரம்பிக்குது. இதுல இன்னொரு நுணுக்கமான சூட்சுமம் என்னன்னா, செலவு செய்யணும்னாலே பணம் வரணும்னு அர்த்தம். எல்லாருனாலையுமே வந்து கடன் வாங்கி எப்போதுமே செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது. ஆகவே செலவு செய்வதன் பின்னணியில ஒரு மறைமுகமான அர்த்தம் வருமானம் வருதுன்ற ஒரு அமைப்பு இருக்கு. ஆகவே வார தொடக்கத்திலேயே வந்து வருமானம் வந்து அந்த வருமானத்தை நீங்கள் சேமிக்க முடியாமல் செலவு செய்கின்ற வாரமாக இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதி நாட்களான செவ்வாய் புதன்ல வந்து ராசிநாதன் வந்து சந்திரன் வந்து ஒரு ஆட்சி நிலைமையில ரொம்ப ஒரு அருமையான ஒரு அமைப்புல இருக்கிறார். ஆகவே இந்த வாரத்தின் நடுப்பகுதியில நீங்க எதையும் சாதித்து காட்டுகின்ற ஒரு உற்சாகமுள்ள ஒரு வாரமாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு கடந்த சில மாதங்களாக ஒரு கிணற்றில் போட்ட கல்லாக எந்த விதமான ஒரு நல்ல கெட்ட எந்த பலன்களும் சரியா, அதாவது வாழவும் விடாம சாகவும் விடாமன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான ஒரு பலன்கள் நடந்துகிட்டு இருந்தாலும் எல்லாமே ஒரு நன்மைக்கு தான். எந்த விதமான ஒரு நிதானமான மெதுவான போக்கும் என்றேனும் ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வரும்ன்றது ஒரு வாழ்க்கை தத்துவம். அதன்படி இப்போதைக்கு உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கிற ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரியா இருக்கிற ஒரு மெத்தென்ற நிலைமை என்றேனும் ஒரு நாள் சீராகித்தான் ஆக வேண்டும். அந்த சீராக ஆக வேண்டிய ஒரு தொடக்கமாக இந்த வாரம் இருக்கும். ராசிநாதன் இந்த வாரத்தின் அடிப்பகுதியிலையும் அடுத்து பிற்பகுதியிலையும் வந்து ஒன்று இரண்டாம் இடங்கள்ல மிகச்சிறந்த நல்ல அமைப்பில் இருக்கிறதுனாலையும், வாரத்தின் பிற்பகுதியில பௌர்ணமி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய சூரியனும் சந்திரனும் நேரெதிரில் நிற்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதுனாலையும் இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான வாரமா இருக்கும். அதுலேயும் என்ன குறிப்பாக சொல்ல போனா, அந்த பொது வாழ்க்கையில இருக்கிற அரசியல்வாதிகள், பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பொது தொண்டுல இருக்கிறவங்க, இன்னும் குறிப்பாக சொல்ல போனா அந்த திரவ ரீதியிலான பொருட்கள் விற்பவர்கள், வெள்ளை நிறம் பொருட்கள் சம்பந்தப்பட்டவர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இந்த வாரம் நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். முற்பகுதி ஒரு மாதிரி இருந்தாலும் செலவுகளோடு இருந்தாலும் பிற்பகுதியில வந்து ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரம் கடகராசிக்காரர்களுக்கு.